Hi friends, welcome to my channel. Erode நாடாளுமன்ற தொகுதியில் எந்த கட்சி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு வீடியோவில் பார்க்கலாம். ஈரோடு தொகுதியோட மொத்த வாக்காளர்களோட எண்ணிக்கை 15,28,241. Erode lok sabha தொகுதியில் மொத்த 6 தொகுதிகளை உள்ளடக்கி இருக்குது. ஈரோடு கிழக்கு, மேற்கு, மொடக்குறிச்சி, குமாரபாளையம், காங்கேயம், தாராபுரம். ஈரோடு, நாமக்கல், திருப்பூர் இந்த 3 மாவட்டத்தில் குறிப்பிட்ட ஏரியாவை கவர் பண்ணினது தான் இந்த 6 தொகுதி. யாரெல்லாம் போட்டிடுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நாம் தமிழர் கட்சிக்காக டாக்டர் கார்மேகன் அப்படிங்கிறவர் போட்டியிடுறாரு. இவரும் அடிப்படையில் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர். அதே மாதிரி ஏடிஎம்கேல ஆற்றல் அசோக்குமார், டிஎம்கேல பிரகாஷ், தமிழ் மாநில காங்கிரஸ் bjp கூட கூட்டணி, இதில் விஜயகுமார் அப்படிங்கிறவர் போட்டியிடுறாரு. லாஸ்ட் 15 இயர்ஸாக யார் ஈரோட்டில் முன்னாள் எம்பியாக இருந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, கணேசமூர்த்தி. அவர் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் போட்டியிட்டு 2009 வெற்றி பெற்று எம்பியாக இருந்திருக்காரு. 2014 செல்வகுமார் சின்னையன் அவர் ஏடிஎம்கே சார்பாக போட்டியிட்டு அவர் வெற்றி பெற்றிருக்காரு. 2019 திரும்ப கணேசமூர்த்தி அவர் தான் டிஎம்கேவோட கூட்டணியில் திரும்ப வெற்றி பெற்று இப்போ கரண்ட்டில் 2019லேருந்து 2024 வரைக்குமே எம்பியாக இருந்திருக்காரு. இப்போ ரீசெண்டாக கணேசமூர்த்தி இறந்துட்டாரு அப்படிங்கிறத நம்ம நியூஸில் பார்த்தோம். இந்த டைம் ஈரோட்டில் மதிமுகவுக்கு சின்னம் ஒதுக்கப்படலை, டிஎம்கே தான் பிரகாஷ் அப்படிங்கிறவர் நிற்கிறாரு. இந்த மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்ற ஒருத்தர் அப்படின்னா அது கணேசமூர்த்தியை தான் சொல்லணும். 1994 டிஎம்கேலேருந்து லெஃப்ட் ஆகி தான் வைகோ அவர்கள் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாரு. இப்போ டிஎம்கே கூட்டணியில் தான் இயங்கிட்டு வருது. நம்ம லாஸ்ட்டு 3 எலெக்ஷன் ரிசல்ட் அப்படின்னு பார்த்தோம்னா, டிஎம்கே கூட்டணியில் 2 டைம் மதிமுக வந்திருக்கு, ஒரு டைம் மட்டும் ஏடிஎம்கே வந்திருக்கு. நாம் தமிழர் கட்சி சார்பாக டாக்டர் கார்மேகன் அவர் போட்டியிடுறாரு. இவருக்கு குறைந்த வாக்குகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதே மாதிரி ஏடிஎம்கே சார்பாக ஆற்றல் அசோக்குமார். ஆற்றல் அசோக்குமார் ஆரம்பத்திலிருந்தே ஒரு அரசியல் பின்புலம் உள்ளவர் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இவர் முன்னாள் எம்பி சவுந்தரம் அவரோட மகன் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இவரோட மாமியார் சரஸ்வதி அவங்க bjp சார்பாக இப்போ மொடக்குறிச்சி தொகுதியோட எம்எல்ஏவாக இருக்காங்க. மாதிரி இவர் ஒரு அரசியல் பின்புலம் உள்ள ஒரு குடும்பத்திலிருந்து வந்திருக்காரு அப்படின்னே சொல்லலாம். இவர் 2021 ஆற்றல் ஃபவுண்டேஷன் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணி மக்களுக்கு நிறையா சேவை செஞ்சுட்டு வர்றாரு. அதே மாதிரி கோவில்கள், கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் எல்லாம் புதுப்பித்து கொடுக்கறது, அதே மாதிரி குறைந்த விலையில் 10 ரூபாய்க்கு உணவளிக்கிறது, இந்த மாதிரி லாஸ்ட் 3-4 இயர்ஸாக நிறைய சமூக சேவைகள் செஞ்சுட்டு வர்றாரு. இந்தியன் பப்ளிக் ஸ்கூலோட தலைவரான இவர் ஆரம்பத்தில் bjpயில் இருந்து இப்போ ஏடிஎம்கேக்கு மாறியிருக்காரு. ஏடிஎம்கேல எம்பி கேண்டிடேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இவருக்கு கிடைச்சிருக்கு. இவரோட சமூக பணிகளை தொடர்ந்து மக்கள் பாராட்டிட்டு வர்றாங்க. இவருக்கு ஓட்டு எண்ணிக்கை 50% மேல் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம்.
அடுத்து டிஎம்கே சார்பாக பிரகாஷ் அப்படிங்கிறவர் போட்டியிடுறாரு. இவரோட குடும்பமும் ஆரம்பத்திலிருந்தே ஒரு அரசியல் குடும்பத்தை சேர்ந்தவர். இவருடைய அப்பா 1967லிருந்து கிளை செயலாளராக இருக்கார். இவர் ஆரம்பத்திலிருந்து இப்போ வரைக்குமே டிஎம்கேல தான் இருக்கார். அதே மாதிரி பிரகாஷோட 14 வயசுலேயே இவர் டிஎம்கே கட்சியில் சேர்ந்திருக்காரு. இப்போ மாவட்ட இளைஞரணி துணை செயலாளராக இருக்கார். ஈரோடு தொகுதியில் டிஎம்கேக்கும் 40% வாக்குகள் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி bjp தமிழ் மாநில காங்கிரஸ் கூட்டணியில் விஜயகுமார் அப்படிங்கிறவர் நிற்கிறாரு. இவருடைய சின்னம் மிதிவண்டி. ஜி.கே. வாசன் தலைமையில் தமிழ் மாநில காங்கிரஸ் அப்படிங்கிற கட்சி இயங்கிட்டு இருக்குது. 1996ல் ஜி.கே. மூப்பனார் மூலமாக ஆரம்பித்த இந்த கட்சி டிஎம்கே கூட்டணியில் 96ல் நல்ல ஒரு அபார வெற்றி இருந்தது. அதுக்கப்புறமா ஒரு பெரிய முன்னேற்றத்தை இந்த கட்சியில் நம்மளால் பார்க்க முடியல. மூப்பனாரோட மறைவுக்கு பின் ஜி.கே. வாசன் தான் இந்த தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியோட தலைவராக இருக்கார். 2002ல் மூப்பனாரோட மறைவுக்கு பின்னாடி தமிழ் மாநில காங்கிரஸ் எந்த ஒரு தொகுதியிலையுமே பதவி வகிக்கலை அப்படிங்கிறது நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதனால ஈரோடு தொகுதியில் பிஜேபிக்கு பெருசாக வாய்ப்பு இருக்காது அப்படின்னு தெரிஞ்சதுனால தான் கூட்டணியான தமிழ் மாநில காங்கிரஸ்க்கு ஈரோட்டில் ஒரு தொகுதி ஒதுக்கி இருக்கலாம். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஈரோடு தொகுதியில் ஏடிஎம்கே டிஎம்கேக்கு தான் கடுமையான போட்டி இருக்க போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தொகுதியில் யார் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.